வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். இது கேட்கும் போதே என்ன படம் உங்களுக்கு ஞாபகம் வந்துருக்கும். பிளாஷ்பேக் இன்று சூப்பர் டூப்பர் ஹிட்டான எல்லா வகையிலும் ரெக்கார்ட் செய்யுங்க. குறிப்பா ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினமும் சுதந்திர தினம். ஆனா குடியரசு தினம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த பாட்டு ஒலிக்காத இடம் இல்லை. இது ஒரு ரெஸ்பெக்ட், அதாவது ஒரு மரியாதையா இந்த பாட்டை வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. அதுவும் தமிழ் சினிமா கிடைச்ச பெருமை தான். பாரத விலாஸ், பாரத விலாஸ் 1973 மார்ச் 24, இப்போ 51வது வருஷம். அதுவே ஒரு ஸ்பெஷல் தான். அப்படிப்பட்ட படம் தான் பெஸ்ட். தமிழ் சினிமாவே ஒரு ஐகான் தான். அந்த அளவுக்கு இது வந்து ரெக்கார்ட் பண்ண படம். எல்லாரும் வந்து ரெஸ்பெக்ட் பண்ண படம். முக்கியமாக படத்துல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம thanks சொல்றது ஸ்பெஷலாக இந்த படத்துக்கு வந்து கலந்துகிட்ட தெலுங்கு நடிகர் சஞ்சீவ் குமார் அவர்களுக்கும் மலையாள நடிகர் மது அவர்களுக்கும். அவங்க 3 பேருமே படத்துல ஸ்பெஷலா வந்து நமக்கு அதை சிறப்பிச்சாங்க. டைட்டிலையும் அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட் பண்ண படம் இது. அது ஒரு, அதாவது இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இவங்க நடிகர்கள் ஒரு சினிமால ஒரு ஸ்பெஷல், அது ஒரு ஒரு அந்தஸ்து, ஒரு மரியாதை எவ்வளவு சிறப்பா கொடுக்குறாங்க பாருங்க. அதுக்கு நம்ம கண்டிப்பா பாராட்டி தானே ஆகணும். முக்கியமா வந்து இந்த படம் வந்து பிலிம் ஃபேர் அவார்டு பெஸ்ட் பிலிம்ன்ற ஒரு அவார்டு வாங்குனது, அது ஒரு மிகச்சிறந்த விஷயம். அந்த ரெஸ்பெக்ட் இந்த படத்துக்கு இருக்கு. அப்படிப்பட்ட எல்லாம் சேர்ந்த படம் தான் Bharathavilas. AC Tirulokchandar sir direction best. அவர் தான் தன்னுடைய இந்த படத்துக்கு ரொம்ப வந்து ஒவ்வொரு சீனுமே செதுக்கி செதுக்கி பண்ணியிருப்பார் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் பண்ணார் இந்த படத்தை. ஒவ்வொரு படமும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். இந்த படம் வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்த நடிச்சவங்க எல்லாருக்குமே அதை கௌரவப்படுத்திருக்குன்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா இந்த படத்துல அவ்வளவு விஷயங்கள் கொட்டி கிடக்கு. இயன்றவரை சொல்கிறேன். சொல்லாத விஷயம் வழக்கம் போல அடுத்த இதை விட சேர்த்து சொல்றேன். முதல்ல டைட்டிலுக்கு வருவோம். டைட்டில் பார்த்தீங்கன்னாலே பேக்ரவுண்ட் மியூசிக்ல இந்திய நாடு என் நாடு அந்த பாட்டோட மியூசிக் தான் ஆர்ஆர்ல வரைக்கும். அப்பயே நமக்கு ஒரு தகவல் தெரியும், முதல் முறை பார்க்கணும் தெரியாது. படம் பார்த்த உடனே மறுபடியும் இதுக்காக இப்ப பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் பண்ண படம் இது. அதுக்கப்புறம் வந்து ஓப்பனிங் சீனே வந்து நீலு அவர்கள் தான் ஆரம்பிச்சு வைப்பார் படத்தை. ஒரு மார்க்கெட்டிங்னு ஒரு விஷயம், விற்பனை பிரதிநிதி அவங்க எவ்வளவு கஷ்டப்படுற வேலை அதெல்லாம் தெரியும். அந்த காலத்துல எப்படி இருப்பாங்கன்றதை நம்ம கண்ணு. இப்போ நீங்க இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அது ஒரு அதிசயமா இருக்கும். இப்படி மார்க்கெட்டிங்ல அப்ப வேலை செஞ்சாங்களா, இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா, அதுல ஒரு ஜாலியா இருந்ததா, அதை வச்சு ஒரு கதை பண்ணிருக்காரு. கதையை நாயகனுக்கும் கதாநாயகிக்கும் கதாநாயகி இவங்க ஜோடி வந்து சென்டிமெண்ட் சக்சஸ் ஆன ஜோடி. புன்னகை அரசி கே ஆர் விஜயா அவர்கள் அவங்க தான் அதுல ஜோடியா நடிச்சாங்க. அவங்களும் விற்பனை அப்பயே பாருங்க, பெண்கள் வேலைக்கு போற விஷயம், அதுவும் மார்க்கெட்டிங் விற்பனை பிரதிநிதியா நடிச்ச கேரக்டர், அது கண்டிப்பா பாராட்டு, அது ஒரு புரட்சி தான், அதுக்கும் பாராட்டு சொல்லித்தான் ஆகணும். அது எல்லாரும் அப்பவே ஆச்சரியமா பார்த்தாங்க, இப்படி ஒரு வேலை லேடிஸ் செய்யலாமா, செய்யறாங்களா, பரவாயில்லையே. ஏன்னா நேர்மை, உழைப்பு, கடின உழைப்பு, அந்த உண்மை இருந்தா ஒர்க் பண்ணி ஜெயிக்கலான்றதுக்கு ஒரு உதாரணம் தான் அது. இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பமே மோதல்ல தான் வரும். ஒரு டைலாக்ல சொல்லிடுவாங்க. ஒரு பெட் கட்டிருப்பாரு நீலு சாருக்கு ஆப்போசிட் கம்பெனி, அவர்கிட்ட சேல்ஸ் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆபீஸ்ல ஆரம்பிக்கிற சீனும் அவர் வந்து ஜெயிச்சுட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாரு. அப்படிதான் ஆரம்பிக்கும். அதுலயே ஒரு கவுண்ட் கொடுத்துருவாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு கிளாஷ் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம கற்பனை பண்ணி இவங்க ரெண்டு பேரும் ஜோடி நம்ம தெரிஞ்சிருந்தா ஓகே, இல்ல சீன் மாதிரி இருந்தாலும் அது அந்த படம் ஒவ்வொரு வேற படத்துக்கு வந்து இந்த படம் வந்து அப்படிதான் ஒண்ணு சேருவாங்க. அடுத்த சீன் வந்து MRR Vasu அவர்கள் பெஸ்ட் ஆக்டிங்.
அது நாயுடு கேரக்டர்ல தெலுங்கு பேசுவாரு, அவ்வளவு சிறப்பா பேசுவாரு. அவங்களுக்கு ஜோடி கின்னஸ் ரெக்கார்ட் Manorama அவர்கள், ஆச்சி Manorama அவங்க தான் ஒய்ஃபா வந்துருவாங்க. அவங்க சொல்லுவார் டைலாக்ல, நான் தெலுங்கு நீ கன்னடா, நம்ம லவ் பண்ணது இந்த மாதிரி மொழி வச்சுதானே சொல்லிட்டு தமிழ்லேயே பேசலான்ட்டு அழகா தமிழ் பேசுவாங்க. இப்ப வந்து நிறைய படங்கள்ல வர்ற விஷயம் வந்தது. நிஜத்துல சில பேர் செய்யற மாதிரி காமெடிலாம் நியூஸ்லாம் பார்ப்போம். அப்ப இது ஒரு படத்துல ஒரு காமெடியா வச்சிருப்பாங்க. இன்னொருத்தர் வீட்டு அவங்க வீடுன்னு சொல்லி வாடகை உள் வாடகை வர்ற விஷயம், அதுதான் கண்டென்ட் ஆரம்பிக்கும். அதுல வந்து இவர் ஃபர்ஸ்ட் கதைநாயகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சிக்குவாரு. 300 ரூபாய் தான் அதுக்குள்ளான விஷயம், அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்க ஒரு போர்ஷன்ல விட்டுட்டு அதே மாதிரி வந்துட்டு கேரேஜா வருவாங்க. அப்பயே அவர் சொல்லுவாரு, இப்படிதான் அவனும் கேட்டான் அண்ணவனே யார் கேட்டா டக்குன்னு உளர, அதான் நம்மள தெரியாம உண்மை சொல்றது, அப்பாவி கேரக்டர் சொல்ற மாதிரி அதெல்லாம் ஒரு நான் சமாளிச்சு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே போர்ஷன் வாடகை விட்டு ஏமாத்துற மாதிரி. அதுக்கு முன்ன ஒரு கவுண்ட், ஒரு கடன் கொடுத்துற வந்து ஜாமீன் ஏதோ போட்டுட்டு அவன் வந்து மிரட்டுவான், லாஸ்ட் டைம் ஆயிடுச்சு உனக்கு வார்னிங் பண்ணிட்டு போவான். அதுக்காக இதை பண்ற மாதிரி கடவுளை வேண்டிட்டு இவர் செய்யற மாதிரி சீன் வரும். தப்பு பண்ணிட்டாரு, அது என்ன நினைக்கும் ஒரு பயமும் இருக்கும். அடுத்து பார்த்தா ஒரு சாப்பாடு விஷயம், நடிகர் திலகம் அவர் எடுத்து சாப்பிடுவாரு. இவங்க வந்த உடனே அது ஒரு ஷாக் ஆகும், நம்ம வீட்டுல இப்படி இருக்கான் யாரா அவன்னு ஒரு ஆள் வரும். சமீபத்துல ஒரு கலர் படத்துல பாத்துருக்கீங்க இந்த மாதிரி ஒரு சீனு, ரொம்ப சூப்பரா அதுவும் பேசப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சின்ன கனெக்ஷன். அப்ப வந்து இப்படி நடந்த உடனே பெரிய ஷாக்ல ரெண்டு பேருமே நம்மளை ஏமாத்திட்டானா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது அவங்க வந்துருவாரு. வந்துட்ட உடனே இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றதுக்கு ஒரு ரகசியமா போய் ஒரு விஷயத்த சொல்லுவாரு. அதை கேட்ட உடனே நடிகர் திரும்ப புன்னகை அரசியும் பேச ரியாக்ஷன் அவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு Manorama ஆச்சியை பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்ட வந்து, அம்மா நிக்கிறீங்களே உட்காருங்கம்மா, அம்மா வாங்கம்மா உட்காருங்கம்மா, இப்ப உங்க உடம்பு பரவாயில்லையா அப்படி சொல்ற விதம் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆச்சி Manoramaவுக்கு ஷாக் ஆயிடுவாங்க, என்ன சொன்னாரு இவரு, என்ன நம்ம கிட்ட இப்படி கேக்குறாங்க அப்படிதான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு உடனே ஆன்சர் கேட்டா மாட்டிப்பாரு இல்லையா ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு தனியா போனோடனே இவங்க தனியா வந்துருவாங்க. என்ன சொன்னீங்க கேட்டா, நீ பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்ன உடனே கொஞ்சம் கோவம் வர மாதிரி ஏன் அப்படி பொய் சொல்றீங்கன்னு சொல்லும்போது என் வாக்கு பலிக்கிட்டமே அப்பயே அவங்களுக்கு குழந்தை இருந்த விஷயம் காமிச்சிருவாரு. இப்படி நகரும் கதை அருமையா இருக்கும். ஆஸ் யூஷுவல் அவங்க இப்ப சந்திக்கும் மோதல் சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் எப்படி லவ் வருது, அந்த லவ்வுக்கு அப்புறம் அந்த பாண்டிங் அந்த ஃபேமிலிக்குள்ள அந்த இப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒரு போர்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து அது கதைக்கு அப்பயே ஆடியன்ஸ் முடிவு பண்ணிருப்பாங்க. ஆடியன்ஸ் முடிவு பண்ணிட்டு இவங்களுக்குள்ள ஒண்ணு அதான் லவ் அஃபெக்ஷன் ஜோடின்ற கன்ஃபார்ம் ஆன பிறகு சீன் போகும். முக்கியமா அடுத்து லிப்ட்ல ஒரு சீன் வரும். நம்ம இப்ப லிப்ட்ல பாக்குற சீனுக்கும் அப்ப பாக்குற சீனுக்கும் எவ்வளவு வித்தியாசம், அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு கரெக்டா இருக்கும். அந்த லிப்ட் பட்டன் அழுத்துறது, உள்ளுக்குள்ள அவங்க ஆர்குமெண்ட், அதுலயே ஒரு டைலாக் பேசியே கரெக்ட் அதாவது சொல்லுவாரு. சில பேர் அப்படிதான் நம்ம வழிக்கு வர வைக்கணும். உன்னால நீ என்ன பண்ணிருக்கீங்க, நான் உனக்கு சலாம் போடுற மாதிரி, நீ அதாவது வணக்கம் சொல்ற மாதிரி நீ என்ன பண்ணிருக்கணும், உன்னுடைய ஆர்டருக்குலாம் நான் ஒபே பண்ற மாதிரி பண்ண, நீ வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் அந்த ஒரு சூப்பரா இருக்கும் அந்த டைலாக் பேசுற ஸ்டைலு. அப்படி பேசுறோன்னே என்னை வந்து என்ன எனக்கு தைரியம் இல்லைன்னு சொல்றீங்களா, நான் தான் எங்க குரூப்ல தைரியமான பொண்ணு இவங்க சொல்லுவாங்க. கௌரி கதாபாத்திரம், கௌரி கேரக்டர் சொல்லுவாங்க, கோபால் நடிகர் திலகம் கதாபாத்திரம் பேர் கோபால். ரெண்டு பேருமே சூப்பரா கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. கொடுத்த பிறகு லிப்ட்ல இருந்து வெளியே போது கைக்குள்ள கை கொடுத்துட்டு வெளியே வருவாங்க. வந்து அடுத்த சின்ன மேரேஜ், அதுவும் நல்லா இருக்கும். இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் எப்படி பண்றாங்க அழுமை காட்டுற ஒரு வீட்டுக்கு வரும்போது ஆர்த்தி எடுக்க ஆள் இல்லைன்ற ஃபீல்லாம் வந்துட்டு பரவாயில்ல உள்ளவா சந்தோஷமா அவங்க லைஃப் ஆரம்பிக்கிற மாதிரி. அப்பதான் சூப்பரா ஒரு விஷயம், அதாவது இவங்க லைஃப் ஆரம்பிக்கும் போது அந்த வீட்டுல வந்து வாடகைக்கு வந்தவங்க ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாசிட்டிவா அப்படிதான் படம் பாசிட்டிவா போகும்.
அடுத்து ஒரு இவ்வளவு பெரிய வீட்டு என்ன பண்றது, ஓனர் கடைசி வரை ஓனர் அப்படி முதல்ல காட்ட மாட்டாங்க. இன்னொரு ஃபேமிலி வரேன்னு பார்த்தா அவங்க வேற மாதிரி வேற வேற கேஸ்ட் இவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார். நாயுடு கேரக்டர் MRR Vasu இந்த மாதிரி வந்தா நமக்கு தொல்லையாது அவர் வெக்கேட் பண்றதுக்கு என்னென்னமோ, அதாவது வீட்டு பார்த்த உடனே அவருக்கு வீடு பிடிக்காத என்னென்னமோ பண்ணுவாங்க, அது முடியாது. கடைசியில் அவரு சிங் கேரக்டர் ஒத்துப்பார். நான் எம்ஆர் மேஜர் சுந்தரராஜன் அவருக்கு பிடிச்சிரும். அவர் ஒரு அடுத்து இன்னொரு ஃபேமிலி, அவங்க யாருன்னா இஸ்லாமிய சமுதாயத்தவர். இப்படி வரும்போது கொஞ்சம் முதல்ல யோசிப்பாங்க, அப்புறம் தான் அந்த பாண்டிங் அந்த ஒற்றுமை எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு அவங்களும் நம்ம நண்பர்கள் தான், சகோதரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கேட் பண்றது. PK Ramasamy சூப்பரா இருக்க ஒரு கேரக்டர், அவ்வளவு பிரமாதமா பண்ணிருப்பாரு. அவங்க ஃபேமிலி வந்தோன்னா இப்படி இந்த மாதிரி ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பத்துல ஒரு வீட்டுக்குள்ள இருந்தா எப்படி இருக்குன்றதான் கண்டென்ட். அவ்வளோ அழகா பண்ணிருப்பாங்க. யாருமே ஒருத்தர் விட்டு கொடுக்காத மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் தன்னால முடிஞ்ச சப்போர்ட் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கொடுத்துட்டு போவாங்க. எம்ஆர் சென்டிமெண்டா ஒரு சீன் வரும், அதுக்கும் இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் கண்ணு கலங்க வைக்கும். நம்மளை வந்து இப்படி இருந்தாங்களா, இருந்தா நல்லா இருக்குமே அப்படிதான் நம்மளாம் நினைச்சோம். அந்த மாதிரி விஷயங்கள் அடங்கிய படம் தான் பாரத விலாஸ். இப்படி போகும்போது அந்த ஃபெஸ்டிவல் வரும்போது அந்த சாங் வரும், நம்ம வீட்டுல இப்படி கொண்டாடணும் அப்படின்னோடனே இந்திய நாடு என் வீடு பாட்டு பாருங்க, அவ்வளவு சிறப்பா வந்து வாலி அவர்கள் எழுதிய பாட்டை மெல்லிசை இசையமைப்புல ஒவ்வொரு வரியுமே லைன் வந்து ஒப்பிச்சே இருக்கலாம். நான் ஸ்கூல் டேஸ்லாம் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு, அதாவது 8வதுக்கு அப்புறம் சொல்றேன், அதுக்குள்ள கம்மி தான். 8th ஸ்டாண்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் நாங்கெல்லாம் பாடியிருக்கோம், அதை ஒரு பெருமைப்படுத்தியிருக்கோம். எங்களால முடிஞ்சது, அது தேசப்பட்டுன்னு சொல்லுவாங்களே, அப்படி நாங்கெல்லாம் அந்த ஒரு நாள் வரும்போது இந்த பாட்டு கண்டிப்பா கிராமத்துல சொல்லணுமா, எல்லாம் ஒழிச்ச பாட்டு தானே. அந்த பாட்டு வரும்போது ஒவ்வொரு ஒரு அந்த லைன்ஸ் எல்லாம் பாடி பாடி சந்தோஷப்படுத்துவோம். இந்த பாட்டுல அத்தனை சிங்கர்ஸ் பாடினது பெரிய விஷயம் தான். அதுவும் ஒண்ணு சேர்ந்து குறிப்பா ஏற்கனவே மலேசியா வாசன் இப்போ ஒரு தகவலை சொல்லும்போது சொல்லியிருப்போம், இதுல ஒரு லைன் மேஜர் சுந்தரராஜன் பாடினது, அப்புறம் இன்னொரு தெலுங்கு லைன் இன்னொருத்தர் சிங்கர் பாடினது வீரமணி அவர்கள், இதெல்லாமே பெரிய சந்தோஷமான விஷயம். டிஎம்எஸ் ஆசிஃபல், அப்புறம் சுசிலா அவங்க, இவங்க எல்லாம் பாடினதெல்லாம் நமக்கு அப்படியே ஒரு வீரத்தை கொடுக்குது, ஒரு தேசப்பற்று, அந்த ஒரு ஃபீல் வந்துடும். பாட்டு முடியும் போது வந்தே மாதரம் எல்லாரும் குரூப்பா சேர்ந்து சொல்லும் போது எழுந்து வணக்கம் சொல்ற மாதிரி ஒரு மரியாதை வரும். அப்படி அமைஞ்ச பாட்டு. பாட்டுன்னு எடுத்துக்கிட்டா அந்த படத்துல எல்லா பாட்டும் வாலி சார் தான் எழுதியிருக்காரு. இன்னொரு பாட்டு சிவாஜி சார் கலக்கி இருப்பாரு. இந்த பாட்டு எல்லா இடத்துலயும் வேற லெவல்ல ஒழிச்சதுதான் ஸ்டைலா. ஒரு விஷயம் சக்சஸ் ஆன உடனே நம்ம சொல்ற விஷயம் சக்க போடு போடு ராஜா, அந்த தமிழ் லைன் கரெக்டா உட்கார வச்சோடனே பாட்டுல டிஎம்எஸ் வாய்ஸ் இவர் பேசுற மாதிரி வரும், பாட்டு வரும். அதுவும் ஒரு புதுமை பண்ணாங்க. வசனம் பேசிட்டு அவர் தன்னைத்தானே தனக்குள்ள பேசுற மாதிரி பதிலுக்கு பாட்டுக்கும் கவுண்ட் கொடுத்துட்டு அவர் நடிப்பு அவ்வளவு கொண்டாடப்பட்டது இந்த பாட்டுல. சக்க போடு போடு ராஜா பாட்டுல பாட்டு மியூசிக் அப்படியே ஃபைட் பண்ற மாதிரி வரும், பயந்துற மாதிரி வரும், ஓடுவாரு, துள்ளுவாரு, கிண்டல் பண்ணுவாரு. அதுக்கு உண்டான ரியாக்ஷன் அந்த பாட்டுக்கு ஃபுல்லா அமையுது. அப்புறம் இன்னொரு பாட்டு வந்து அந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் கல்யாணம் ஆனது கொஞ்சம் செல்ல பிறகு 40 வயதில் நாயகன் அந்த பாட்டு வரும். அதுல அவர் குரல் பாட்டுக்கு சேர்ந்து தன்னுடைய வசனமும் பேசியிருப்பாரு. அந்த பாட்டும் ஒரு வகையில் ஹிட்டான பாட்டு.
இப்படி சிறப்பா போன கதையில ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு சின்ன தவறு நடந்து பசங்க மேல கோச்சிக்கிட்டு அவங்க ஒருத்தர் மேல தப்பான விஷயம், அதாவது பழி வந்து அது டைரக்டா டீட்டெயில் கொடுக்காம அப்புறம் தான் வரும். அப்புறம் வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி வரும். அப்புறம் பார்த்தா மிலிட்டரியில சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கு ஃபீல் பண்ணுவார் V K Ramasamy character. அந்த சென்டிமெண்ட் எல்லாம் ரொம்ப மனசையும் கொஞ்சம் சோகமா இருக்கும். பிளஸ் வந்து டச் இருக்கும், அது ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி பண்ணிட்டு கிளைமேக்ஸ்ல வந்து அந்த ஒரு கனமா ஒரு இதுதான் படம், இதுதான் அந்த படத்துக்கு முடிவுன்ற மாதிரி சிறப்பா முடிச்சிருப்பாங்க. பாரத விலாஸ் 51வது வருஷம் தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த படங்கள் ஒன்று கொண்டாடுவோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா இவங்க ஜோடி, புன்னகை அரசி நடிகர் திலகம். அப்புறம் வந்து மேஜர் சுந்தரராஜன் தன்னுடைய கதாபாத்திரம் மிக சிறப்பாக பண்ணியிருப்பார். தேவிகா அவங்க நடிப்பு வந்து அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி மிகவும் பாந்தமா இருக்கும். குறிப்பா V K Ramasamy, Rajasulachana அவங்க பங்குக்கு அவங்க சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. எம் ஆர் வாசு, ஆச்சி Manorama இப்படி போகுது. அப்புறம் எங்களை வந்தோம்னா சிவகுமார் சார் நடிச்சிருப்பாரு, ஜெயசுதா நடிச்சிருக்காங்க, ஜெயசித்ரா நடிச்சிருக்காங்க, சசிகலா அவங்க நடிச்சிருக்காங்க. முக்கியமா வந்து எஸ் வி ராமதாஸ் அவருடைய தன்னுடைய கேரக்டர் சிறப்பாக பண்ண படம். எல்லாரையும் விட பெஸ்ட் அந்த சொல்ற மாதிரி வரும்போது சிறப்பு தோற்றமா ஜே வி சந்திரபாபு சார் ஒரு கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருந்தாரு. அப்புறம் செந்தாமரை சார் அவரும் தன்னுடைய பங்குக்கு ஒரு கேரக்டர்ல வந்து அவருடைய குரலே தெரியும், செந்தாமரை சார் தான் நடிக்கிறான்னு உங்களுக்கு. ஏ. சகுந்தலா இவங்கெல்லாம் சிறப்பா வந்து பண்ண படம் தான் பாரத விலாஸ். இந்த படம் வந்த காலகட்டம் வந்து அப்ப 73னாலும் போக போக என்ன ஆயிடுச்சுன்னா இது வந்து ரேஷியோ எப்படி டெவலப் ஆகுதுன்னா எல்லாரும் ஒரு இந்த பாட்டுக்கு அவ்வளவு பவர், எல்லாரும் இந்த மாதிரி அதர் லாங்குவேஜ் ரொம்ப பெருமை சேர்த்தாங்க இல்லையா? அப்படி ஒரு இந்த பாட்டுக்கு தனியா ஒரு ஸ்டேஜ், ஒரு ஐகான் வளருது. இந்த பாட்டுக்குன்னு ஒரு விஷயம் வந்தீங்கன்னா பாரத விலாஸ்ல இந்திய நாடு என் வீடுன்றது அதை நீங்க சொல்லும் போதே அது தெரிஞ்சிடும், நம்ம தமிழ் படம் தான். அதுல சிறப்பா வந்து வேற எந்த மொழியிலும் எனக்கு தெரிஞ்சு அமையலன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த பாட்டு வந்து ஒரு சினிமால வந்த நம்ம தமிழ் சினிமா பெருமையில இந்த பாட்டு இணைஞ்சது நம்ம பாராட்டிட்டே இருக்கலாம், நிறைய விஷயம் பேசிட்டே இருக்கலாம். முடிஞ்சவரை அடுத்த தடவை இன்னும் நிறைய தகவலை சேர்த்து பேசணும்.